யாரோ எழுதுகிற கடிதத்துக்குலாம் என்னுடைய நேரத்தை நீங்கள் வந்து உங்கள் நேரத்தையும் என்னுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம்.
தமிழக கடன் சுமையை குறைக்க நலிவடைந்த மக்களுக்கு மட்டுமே இலவசங்களை வழங்கும் திட்டங்களை இனி வருங்காலத்தில் செயல்படுத்தும் வகையிலான திட்டங்கள் மட்டுமே வாக்குறுதிகளாக அளிக்க வேண்டும் என டிடிவி தினகரன் கேட்டுக் கொண்டார்.
எல்லா கட்சிகளும் வாரி வழங்காமல் வருங்கால சந்ததியின் வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் மனதில் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை, குறிப்பாக இலவசங்கள் திட்டங்களை அறிவிக்க வேண்டும்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்டம் தோறும் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இன்று நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்காக காஞ்சிபுரம் தனியார் விடுதியில் தங்கியிருந்த டிடிவி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதிமுகவின் ஆண்டு விழா கொண்டாட்டம் குறித்து அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட கடிதத்தில் களைகள் எடுத்து புது பயிர் உடன் பயணத்தை துவங்கும் என கூறியது குறித்த கேள்விக்கு யாரோ எழுதிய கடிதத்திற்குதான் பதில் அளித்து நேரத்தை வீணடிக்கவும் உங்களுடைய நேரத்தை வீணாக்கவும் வேண்டாம் என கேட்டுக் கொண்டார். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தை விட கடன் சுமை தற்போது குறைந்துள்ளதாக தங்கம் தென்னரசு தெரிவித்ததற்கு தமிழகத்தில் ஆட்சி செய்யும் ஆட்சியாளர்கள் தங்கள் கட்சி வளர்ச்சிக்காக பல்வேறு இலவசங்களை அளித்து வருவதால் கடன் சுமை அதிகரித்து வருவதும் நியாயமான பயனாளிகளுக்கு சென்றடையும் வகையில் திட்டங்கள் தீட்டி அதனை வருங்கால தேர்தல் அறிக்கையில் தெரிவித்து நலிவடைந்த மக்களை சென்றும் வகையிலான திட்டங்கள் மட்டுமே செயல்படுத்தி கடன் சுமையை குறைக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அமமுக கழக காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதை அப்புறம் அதுக்கு தகுதி அடிப்படையில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இப்போ தேர்தல் வர்றதுனால அனைத்து மகளிருக்கும் அறிவிக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நமது தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு முறையாக நிதி போய் சேர்ந்தால் அது எல்லோருக்கும் மகிழ்ச்சி.
நீங்க வரவேற்கிறீங்களா?
எல்லோருக்கும் மகிழ்ச்சி தானே. அவங்க தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினா ஒரு குடிமகனா மகிழ்ச்சி தானே. இதில் வரவேற்கிறது வரவேற்கலைங்கிறது இல்லை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எந்த ஆட்சியாளர்களும் தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும்.
அதிமுக ஆட்சி காலத்துல வாங்கின கடனை அதிமுக.
இதில் நீங்கள் ஏதோ ட்விஸ்ட் பண்ணிலாம் கேட்க வேணாம். நீங்கள் இதில் கூட்டணியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு தெரியும். நியாயமாக நான் வந்து எது ஒரு குடிமகனாக தோன்றதோ அதை தான் சொல்லுவேனே தவிர அதுக்காக ஒரு எதிர்கட்சி சேர்ந்தவங்கிறத எதை வேணாலும் நான் எப்படி பேசுகிறேன். பழனிசாமி மாதிரி ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆட்சிகளில் வாங்கின கடனுக்கு தொடர்கின்ற ஆட்சி அது கடன் கட்டுவது கட்டிதான் ஆகணும். இப்போ 26க்கு பிறகு ஒரு புதிய அரசு அமைந்தால் இதுவரை கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடி கடன் தமிழ்நாட்டிற்கு ஏற்பட்டிருக்கு. அதுக்கான வட்டியையும் அவர் கட்ட வேண்டும். குடும்பமானவரை கடனை அதிகரிக்காமல் இந்த இலவசமாக அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோங்கிற பேரில் வளர்ச்சியை மனதில் வைத்து இலவசங்கள் தேவையானவற்றிற்கு, மிகவும் பின்னடைந்தவர்களுக்கு, உண்மையிலே தேவையானவர்களுக்கு அந்த இலவசங்களை வழங்க வேண்டும். அதுதான் வருங்கால வளர்ச்சிக்கு நல்லது. இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக நாம் பல ஸ்கீம்ஸ் அறிவிக்கிறப்ப அது அன்றைக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஒரு தொலைநோக்கு பார்வையில் அது கடனை தான் அதிகமாக்கிட்டு போவோம். இன்னும் வருங்காலத்தில் இப்போ 26ல் தேர்தலுக்கு முன்பு வாக்குறுதிகளை எல்லா கட்சிகளும் வாரி வழங்காமல் வருங்கால சந்ததியின் வளர்ச்சியையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் மனதில் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை, குறிப்பாக இலவசங்கள் திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இதை எல்லோரும் இப்போ தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இருந்தாலும் சில பாமரத்தனமான செயல்பாடுகளை தவிர்த்து சோசியல் மீடியாவில் நல்ல விஷயங்கள் நிறைய வருது. அதே போல் மக்களை குழப்புகின்ற விஷயங்களும் கலவரங்களை தூண்டுகின்ற விஷயங்களுமே வருது. அதனால் எல்லோரும் நாம் அனைவருமே கொஞ்சம் பொறுப்புணர்வோடு, சமூக பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டால் இதெல்லாம் சரியாகும். எல்லாரையும் வழிநடத்துகிற அந்த தலைவர்கள் அதை சரி செய்ய வேண்டும்.